அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய ஒளியின் ஒலி 15ஆம் சங்கீதம் 5வது வசனம். கர்த்தர் நீதிமானை சோதித்து அறிகிறார். எல்லா நேரங்களிலும் நம்ம ஆண்டவர் இயேசு உங்க மேல கரிசனை உள்ளவரா இருக்காருங்க. பக்தனாகிய யோபு எவ்வளவு பிரச்சனை வந்தாலும், எவ்வளவு சோதனைகள் வந்தாலும், எதுவும் என்னை தேவனை விட்டு பிரிக்க முடியாது என்பதை அறிந்து வைத்திருந்தான். உங்க வாழ்க்கையில வருகிற துன்பங்கள் எல்லாம் சோதனை தானே தவிர அது தண்டனை இல்லைங்க. நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கூட அநேக பாடுகள் பட்டு சோதிக்கப்பட்டார். சோதனை காலங்கள்ல திடமனதா இருங்க. உங்களுடைய பக்தி வைராக்கியத்தை ஒரு நாளும் விட்டுறாதீங்க. தேவ வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து விசுவாசத்தோடு நீங்க துதித்து ஜெபித்து தேவ சமூகத்துல காத்திருக்கும் போது நீங்க பொன்னா விளங்குவீங்க. God bless you.